الله يا رسول الله، الله يا حبيب الله، الله يا رسول الله، الله يا حبيب الله.
الصبح بدا من طلعته، الصبح بدا من طلعته، والليل دجا من وفراته.
والصلاة والسلام على رسول الله، ما بعد، قال الله سبحانه وتعالى في الفرقان الحميد والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما. وقال نبينا صلى الله عليه وسلم: إن لله عبادا خلقهم لحوائج الناس يفرغ الناس إليهم في حوائجهم أولئك العاملون يوم القيامة. صدق الله مولانا العلي العظيم. الحمد لله. அல்லாஹு தாலா காலம் மிக மோசமான காலம். இந்த காலத்தில் நாம் வாழுகிறோம். ஐயாமுல் ஜாஹிலியத்தை விட மிக மோசமான காலம். நாம் வாழுகின்ற இடத்தில் கடைகளிலே தாய்ப்பால் விற்கப்படுகிறது. எந்த தாய்ப்பாலை குழந்தைகளுக்கு மறைமுகமாக கொடுக்கப்பட வேண்டுமோ அது கடைகளில் விற்பனை செய்யப்படுகின்ற காலம். இன்னும் சொல்ல போனால் ஐயாமுல் ஜாஹிலியத்தை விட மிக மோசமான காலம். தன் மனைவியின் கருவில் இருக்கின்ற குழந்தை என்ன என்பதை வெளிப்படுத்தி, அதை பிரகடனப்படுத்தி, அதை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்து அதை நிகழ்ச்சியாக கொண்டாடப்படுகின்ற காலம். இந்த மோசமான காலகட்டத்தில் பெருமானார் எதையெல்லாம் கியாமத்தின் கடைசி காலத்தில் நடக்கும் என்று சொன்னார்களோ அந்த காலத்தில் வாழுகின்ற நாம் நல்லவர்களாக இருக்கிறோம் என்று சொன்னால் சாச்சா மட்டும்தான் காரணம். நம்மிலே நல்ல காரியங்கள் நடைபெறுகிறது, நம்மை சுற்றி இது போன்ற பாவங்கள், ஆனால் நாம் நல்லவர்களாக வெளி மக்களுக்கு கண்ணியப்படுகின்ற, நம்மை பார்த்து பிறர் வாழ்ந்தால் இவரை போல இருக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார்கள் என்று சொன்னால் இது அனைத்திற்கும் சாச்சா மிக முக்கியமான காரணம் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அல்லாமா இக்பால் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களை சந்தித்து ஷர்பட்டா என்று சொல்லுகின்ற அந்த பதவியை நாங்கள் உங்களுக்கு தருகின்றோம் என்று சொல்லுகின்ற பொழுது, என்னை உருவாக்கிய என் ஆசானுக்கு நீங்கள் அதை கொடுங்கள் என்று கிராமத்தில் வாழுகின்ற ஒரு குக்கிராமத்திலே வயதானவரை அழைத்து இவருக்கு கொடுங்கள் என்று சொன்னார். அது போன்று இந்த சுற்று வட்டாரத்திலே வாழுகின்ற உலமாக்கள் தங்களுடைய ஹாஃபிலுடைய பட்டம், தன்னுடைய ஆலிம் பட்டம், எத்தனை பேரும் பட்டங்களை அவர்கள் பெற்றிருக்கிறார்களோ அது அனைத்திற்கும் பின்னால் நிற்கின்ற ஒரே ஜாத் சாச்சா. அதனால் லமா இப்ராஹிம் அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுகின்ற ஒரு வார்த்தை, இதா அக்பலல் அப்து இலல்லாஹ், எப்பொழுது ஒரு அடியான் அல்லாஹ்வின் பக்கம் முன்னோக்கி செல்வானோ, பிகல்பிஹி உள்ளத்தால், அவன் சிந்தனையில் அல்லாஹ் மட்டும் இருந்தால், அக்பலல்லாஹு பிகல்பில் மூமினீன இலை, உன் சிந்தனையில் அல்லாஹ் மட்டும் இருந்தால் உலகத்தில் வாழுகின்ற எல்லா மூமினுடைய கல்விலையும் அல்லாஹ் உன் சிந்தனையை போடுவான் என்றார்கள். அதுதான் இன்று நம்முடைய எல்லா உள்ளங்களிலும் சாச்சா இருக்கின்றார்கள் என்று சொன்னால் அவர்கள் உள்ளத்திலே இருந்தது ஒரே ஒரு ஜாத் அல்லாஹ். அதனால் அவர்களுடைய பற்றி அல்லாஹ் நம்முடைய உள்ளங்களிலே போடுகிறான் என்பதை இப்ராஹிம் அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லித் தருகின்றார்கள். எனவே சாச்சாவை பத்தி எல்லாமே பேசிட்டாங்க. ஆனால் பேசும் பொருள் சாச்சா. சாச்சா கிட்ட இருக்கக்கூடிய ரொம்ப பெரிய சிறப்பு என்னன்னு சொன்னால், மற்றவர்களுடைய உயர்வை பார்த்து ஆசைப்படுவார்கள், முன்னேற்றத்தை பார்த்து ஆசைப்படுவார்கள், பொறாமைப்பட மாட்டார். தன்னுடைய மாணவர்கள், தன்னால் கண் முன்னால் வாழ்ந்தவர்கள் பெரிய அந்தஸ்துக்கு போறாங்க. நம்ம கூட படிச்சவன், நம்ம கூட இருந்தவன் ஒரு ஊடு கட்டினா நம்மளால தாங்க முடியல. அவன் அண்ணனாக தம்பியாக இருந்தாலும் சரி வயிறு இருந்து சாவுகின்றோம். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் சாச்சா மட்டும்தான் தான் கிட்ட ஓதியவர், அவர்களிடத்தில் ஓதியவரிடத்தில் ஓதியவர் பெரிய அந்தஸ்துக்கு போறார். ஒரு நிகழ்வை நான் சொல்லுகிறேன். சாச்சாவிடத்தில் ஒருவர் வந்து பயணம் சொல்லுகிறார், நான் ஹஜ்ஜுக்கு போகிறேன் என்று சொல்லி கெட்டி பிடிச்சு சாச்சா சொன்னாங்க, இந்த பாவி அங்க மறந்துடாதப்பா. யார் சொல்ற ஒரு வார்த்தை, என்ன ஒரு வார்த்தை! அப்படி கெட்டி பிடிச்சு அணைச்சு சொல்றாங்க, இந்த பாவிய மறந்துடாதப்பா. அதை யோசிச்சு பாருங்க, யாரால் சொல்ல முடியுங்க அந்த வார்த்தைய? அதனால் சாச்சா அவர்களோடு பழகியவர்கள் பெருமானாரை முதல் முதலில் யாராவது பார்த்தால் மன்ற ஆஹு பதீஹத்தன் ஹாபஹு, முதல் தடவை ஒருத்தர் பார்த்தால் அவர் பயந்துருவார். ஹதீஸில் வருகிறது, நபி யாராவது முதல் தடவை பார்த்தால் அவர் பயந்து போவார். வமன் காலத்தஹு மஅரிஃபத்தன், ஆனால் நபியோடு ஒருவர் பழகிவிட்டால் அஹப்பஹு, நபியை அப்படி உள்ளா உள்ளபடி நேசிப்பார். இது போன்றுதான் சாச்சா அவர்களை முதலில் முதலில் பார்த்தால் ஒரு ஹைபத் தானா வந்துரும், உள்ளத்துல ஒரு பயம் வந்துரும். முதல் தடவை ஒரு ஆலிம் சாப் வருகின்றார், சாச்சாவை பார்க்கின்றார், பார்த்துட்டு யார்ப்பா இவர் அப்படின்னு கேட்பார். ஆனால் பேச பேச பழக பழக சாச்சாவுடைய அந்த பிரியங்கள் அவர் உள்ளத்திலே இருக்கும் என்பதை நாம் ஹதீஸ்களிலே பார்க்கின்றோம். அதனால் சாச்சா யாரை பற்றியும் புறம் பேசியது கிடையாது. இவரை பற்றி அவரை பற்றி நம் குடும்பத்தினர் கூட நம்முடைய முன்னேற்றங்களில் கவலைப்பட மாட்டார்கள். சாச்சா அந்த அளவுக்கு கவலைப்படுவாங்க. ஒரு தடவை உட்கார்ந்து சொல்றாங்க, ஏம்பா இந்த பையன் கொள்கை மாறி வேற ஒரு கொள்கையில போயிட்டானமாப்பா, வேற குரூப்ல போயிட்டானமாப்பா, வருத்தப்படுறாங்க சாச்சா. பெருமானாரை பற்றி ஷமாயில் திர்மிதியிலே கிதாபில் வருகிறது, காரன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயிமுல் ஹுசன், பெருமானார் எப்பொழுதும் கவலைப்பட்டு கொண்டே இருப்பார்கள், உம்மத்தை பற்றி வருத்தப்பட்டு கொண்டே இருப்பார்கள். இந்த மஹல்லாவை பற்றி சாச்சா கவலைப்பட்ட அளவுக்கு யாரும் கவலைப்பட்டது கிடையாது. அதனால் தான் இந்த மஹல்லா இருக்கிறது. இந்த மஹல்லா ஏதோ இந்த பில்டிங்கை கொண்டு இந்த கட்டிடங்களை கொண்டு இல்லை, சாச்சாவுடைய கவலையை கொண்டு இருக்கிறது, இருக்கும் கியாமத்து வரை. அந்த ஒரு கவலை இருக்கிறது சாச்சாவிடத்தில் இருந்தது என்பதை நாம் பார்க்க முடியும். அதனால் இன்னைக்கு நம்ம உள்ளங்களிலே பராத்துடைய கண்ணியம், மெஹராஜுடைய கண்ணியம், லைலத்துல் கத்ருடைய கண்ணியம் சொல்லுங்க நெஞ்ச தொட்டு. இன்னைக்கு உட்கார்ந்து 3 யாசின் ஓதுறோம் பராத்துல, யார் அதை கண்டுபிடித்தது, யார் உருவாக்கியது? சாச்சாவுடைய அந்த கூட இருந்தவர்கள் தான் இன்றும் நாம் 3 யாசின்களுக்கு பராத்திற்கு இதெல்லாம் கண்ணியம் கொடுக்கிறோம் என்றால் சாச்சாவோடு இருந்ததுனால் இவங்களுக்கு இன்ன கண்ணியம் கொடுக்க வேண்டும், இவர்களுக்கு இன்ன கண்ணியத்தை கொடுக்க வேண்டும். சாச்சாவை பார்த்து நாம் கண்ணியங்களை கற்றுக்கொண்டோம், அதை நாம் மறந்துவிடக் கூடாது. அதனால சாச்சாவை பொறுத்த வரைக்கும் ஹதீஸ்களுடைய வாழ்க்கை, பெருமானார் துவா செய்வாங்க, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபா, பயனில்லாத இல்மை எனக்கு கொடுக்காத அல்லாஹ், வ கல்பின் லா யக்ஷா, எனக்கு உள்ளம் இருந்தால் பயப்பட வேண்டும், வ ஐனின் லா ததுமா, கண் இருந்தால் அழுக வேண்டும். இந்த ஹதீஸுக்கு அப்படியே மிஸ்தாக்காக சாச்சா வாழ்ந்தார். அப்படியே கண்கள்ல கண்ணீர், உள்ளங்களிலே பயம். யோசிச்சு பாருங்க, ஒரு மனிதருடைய உயர்வு ஜனாசாவில் தாங்க இருக்கிறது. சேலம்ல கமாலுத்தீன் பாக்கவி ஹசரத், பாக்கியாத்துடைய முன்னாள் முதல்வர், இங்க பாக்கவி உலமாக்கெல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய ஜனாசா போவது அப்படியே கூட்டம் கூட்டமாக சாறை சாறையாக அப்படி மாணவர்கள் அப்படி ஜனாசா சேலம் குலுங்கி போடுச்சு. பாதுகாப்புல இருந்து போலீஸ்காரங்க கேட்டாங்க, யாருப்பா இவர் இவ்வளவு பெரிய போஸ்ட்ல இருக்கிறார், என்ன போஸ்ட்ல இருந்தார் இவர், சேலமே குலுங்கிருச்சு, இவ்வளவு கூட்டத்தை நாங்க பார்த்ததில்லை, யாரு இவருன்னு கேட்டாங்க. இவர் ஒரு வாத்தியார், எங்களை உருவாக்கிய ஒரு வாத்தியாருங்க இவர். இன்னும் நாங்கள் வெள்ளையும் சொல்லையுமாக எங்களை பார்த்து 4 பேர் கண்ணியத்தோடு எழுந்து நிற்கின்றார்கள், எங்களுக்கு பின்னால் நிற்கின்றார்கள் என்றால் இவர்தான் காரணம்.
அது போன்றுதான் நாம் ஒவ்வொருவரும் சாச்சாவுடைய இஹ்சானை அனுபவித்துக் கொண்டு இருக்கிறோம், கொண்டே இருப்போம் என்பதுதான் நிதர்சன உண்மையாக இருக்கிறதுனால சாச்சாவுடைய வாழ்க்கையில பத்தினித்தனம். பாக்கியாத்துடைய உஸ்தாத் ஷேக் ஆதம் ஹசரத் அவர்கள் 40 ஆண்டுகளாக மலம் ஜலம் கழிக்க ஒரு பாத்திரத்தை யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அது உடைஞ்சு போயிடுச்சு. அழுகின்றார்கள், அழுகின்றார்கள், அழுகின்றார்கள். பைத்துல் கலாவுக்கு ஒரு ஜக்கு தூக்கிட்டு போவாங்க, மண்பானை உடைஞ்சு போச்சு. அழுகுறாங்க, அழுகுறாங்க, அழுகுறாங்க. மாணவர்கள் சொன்னாங்கன்னா, ரொம்ப பழைசாயிடுச்சு, உடைஞ்சு போச்சு, நாங்க புதுசு வாங்கி தரேன்டாங்க. அப்ப சொன்னாங்க, நான் அது உடைஞ்சு போச்சுன்றதுக்காக அழுகல, இத்தனை ஆண்டு காலம் என் மறைவிடத்தை இந்த பாத்திரம் மட்டும் பார்த்து கொண்டிருந்தது, இப்ப நீ புதுசா வாங்கி கொடுத்தா அதுவும் என் மறைவிடத்தை பார்க்கிறது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, என்ன பேணிக்கை. சாச்சாவை யாராவது சொல்லுங்கள், இந்த மஹல்லாவில், இங்க பைத்துல் கலாவில் வெளிரங்கத்துல பீஷா போற இடத்துல சாச்சா ஒரு தடவை போனாங்கன்னு யாராவது சொல்லுங்க. அவர்கள் பாத்ரூமில் சென்று தான் கதவை தாப்பால் போட்டுக் கொண்டு தான் பீஷாப்பே போவார்கள். நான் ஏன் சொல்லுகின்றேன் என்றால், அந்த அளவுக்கு தன் மறைவிடத்தை அவர்கள் அந்த அளவுக்கு பேணி பாதுகாப்பாக நடந்து கொண்டார்கள் என்று சொன்னால், அவர்களுடைய அந்த இஷ்கோ முஹப்பத்தை செய்தனா சௌபான் ரலியல்லாஹு பெருமானாருடைய காதிம் மெலிந்து போய்விட்டார்கள், மரணத்தினுடைய தருவாயில் போய்விட்டார்கள். பல நாட்களுக்கு பிறகு நபி வந்து கேட்டார்கள் சௌபான் ரலியல்லாஹை, சௌபானே என்ன ஆனது, ஏன் இவ்வளவு மெலிந்து விட்டாய்? நஹ ஜிஸ்முக, உன்னுடைய உடம்பெல்லாம் மெலிந்து போய்விட்டது என்னன்னு கேட்கின்ற பொழுது சொன்னார்கள் சௌபான் ரலியல்லாஹு, யா ரசூலுல்லாஹ் மா ஃபீ வஜ மின் வஜஇன், என் உடம்புல எந்த கோளாறும் கிடையாது யா ரசூலுல்லாஹ், பேஷண்டா நான் போல, கைர அன்னி லம் அரக, ரசூலுல்லாஹ் உங்களை இத்தனை நாள் பார்க்க முடியல, தாங்கள் போர்க்களத்திற்கு எங்கோ பயணத்தில் போய்விட்டீர்கள், உங்களை சந்திக்க முடியவில்லை, அதனால் என் உடம்பில் இந்த அளவுக்கு பலகீனப்பட்டு விட்டது, நான் மரணத்தினுடைய தருவாயில் போய்விட்டேன் யா ரசூலுல்லாஹ் என்று சொன்னார். அது போன்று தான் சாச்சா அவர்களுடைய உடல் ஏற்பட்ட அந்த பலகீனங்கள் முதுமையின் காரணமாக மற்றவர்களுக்கு ஏற்படுகின்ற கோளாறுகள் சாச்சாவுக்கு வரவில்லை. மாறாக நபியின் மீது உள்ள காதல், அவர்களை பார்க்க வேண்டும் என்ற ஆசையிலே அவர்களுடைய உடல்கள் அவர்கள் ஏற்பட்டதை தவிர, அதனால் சாச்சா அவர்களுக்கு தன்வீர் அலிஷா என்ற பெயரை கொடுத்திருக்கிறார்கள். சரிங்களா? சாச்சாவுடைய பெயர் நூறோடு சம்பந்தப்படுகிறது. நூறு என்பது ஒரு இடத்தில் இருக்கக்கூடிய வஸ்து கிடையாது. நூறு தனக்கு மட்டும் பயன் தரக்கூடியது கிடையாது. நூறை கொண்டு அனைவரும் பயன் பெறுவார்கள். சாச்சாவை கொண்டு வாழ்நாளில் எல்லாரும் பயன்பட்டார்கள். சாச்சா அவர்களுக்கு எந்த பயனையும் அவர்கள் தந்தவில்லை, பிறருக்கு பயன் கொடுத்து வாழ்ந்தார்கள். அதனால் தான் தன்வீர் அலி ஷா ஒரு மிகப்பெரிய சூஃபி, 300 ஆண்டுகளுக்கு முன்னால் தன்வீர் அலி என்று வாழ்ந்திருக்கிறார்கள். மிகப்பெரிய சூஃபி. அவருடைய வாழ்நாளை படித்து பார்த்தால் சாச்சாவுக்கு அந்த பெயர் கொடுத்தது இதன் காரணமாக இருக்குமோ என்று பொருத்தமாக தெரிகிறது. நான் ஏன் சொல்கிறேன் என்றால், அந்த அளவுக்கு சாச்சா அவர்கள் நம்மோடு எல்லா வகையிலும் பொருத்தமாக ஆகிவிட்டார்கள். பெருமானார் சொன்னார்கள், ஹத்து ஹக்கத் நீங்கள் நடந்து போகின்ற பாதைக்கு நீங்கள் கடமை செய்யுங்கள். அத்து ஹக்க தரீக், நீங்கள் ரோட்டில் நடந்து போறீங்க, இந்த பாதைக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது, அதை முழுமையாக செய்யுங்கள். அதை செய்யாதவரை நீங்கள் உண்மை மூமினாக இருக்க முடியாது என்று சொன்னால், நடந்து போகின்ற பாதைக்கு, ரோட்டிலே சென்று நம் வீட்டு வரை விடுகின்ற பாதைக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும் என்றால், இங்கிருந்து நம்மை சொர்க்கத்துடைய பாதைக்கு அழைத்து செல்லுகின்றவர்கள் சாச்சா என்று சொன்னால் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளும் நன்றிகளும் எத்தனை ஆண்டுகள் இருக்கும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே எனக்கு பின்னாலும் பேசுகின்ற உலமாக்கள் இருக்கின்றார்கள். சாச்சாவுடைய பண்புகளை நாம் பேசிக் கொண்டிருந்தால் மட்டும் பத்தாது, உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். ஷரத்துல் முரீதி சாதித்தி, சூஃபியாக்கள் எழுதுகின்றார்கள், ஷேகுல் அக்பர் ரஹமத்துல்லாலே, ஒரு உண்மை முரீதுடைய நிபந்தனை என்ன தெரியுமா? ஐயரா நஃப்ஸஹு தாயிமன் ஃபீ மகாமி துஃபூலியா. எவ்வளவு உச்சத்துக்கு போனாலும் நான் சின்ன புள்ளை என்று நினைக்க வேண்டும். எவ்வளவு உச்சத்துக்கு போனாலும் சாச்சாவுடைய வாழ்க்கையில் மட்டும்தான் நாம் பார்க்க முடியும். எவ்வளவு உச்சத்தில் தொட்ட பிறகு ஒன்றும் தெரியாதவர்களாக. ஏன் சொல்றாங்க தெரியுமா? லியுருதிஅ மின் ததியில் முரப்பி. நீங்கள் சின்ன புள்ள நினைச்சாதான் ஷேக் கிட்ட இருந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஞானங்கள் கிடைக்கும். எப்படி தாய் கிட்ட இருந்து பால் கிடைக்க வேண்டும் என்றால் குழந்தை குழந்தை என்று நினைக்க வேண்டும். அது போன்று தான் நாமும் நம்முடைய ஷேகுமார்களிடத்திலிருந்து நாம் சிறு பிள்ளையாக நினைக்கின்ற பொழுதுதான் நமக்கு கிடைக்க வேண்டிய எல்லாம் கிடைக்கும் என்ற அடிப்படையில் சாச்சா ஆசைப்பட்டது என்னன்னு சொன்னால், இங்கே மக்தபுகள், மகாத்திபுகள், தஜ்வீதுகள், குர்ஆன்கள் அவர்கள் அனைத்து பங்கிலும் இருக்கலாம். ஆனால் குர்ஆனோடு அவர்களுடைய தொடர்பை நாம் மறந்துவிடக் கூடாது. எனவே இங்கும் சாச்சாவுடைய மகனார் காலை மாலை மக்தபுகள் நடக்கின்றது, பெண்களுக்கு ஸ்கூலிலே நடக்கிறது. நீங்களும் சாச்சாவை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தால் உங்கள் பிள்ளைகளை இந்த மக்தபுகளில் சேருங்கள். ஒவ்வொருவரும் இங்கே ஓத வேண்டும், படிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் சாச்சா உருவாக்கிய மஜ்லிசுகள் இன்றும் நடக்கிறது. சூஃபியாக்கள் சொல்லுகின்றார்கள், அல்லாஹ் ஒருவரை ஏற்றுக்கொண்டான், அவருடைய மஜ்லிஸை ஏற்றுக்கொண்டான் என்பதின் அடையாளம் அவர் தொடங்கிய காரணங்கள், காரியங்கள் அவருடைய மறைவுக்கு பிறகும் நடக்க வேண்டும். சாச்சாவுடைய மறைவுக்கு பிறகும் மஜ்லிஸ்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் இதை ஏற்றுக்கொண்டான் என்பதின் அடையாளம். ஒரே ஒரு செய்தியை நான் சொல்லி முடிக்கின்றேன். தப்லீக் ஜமாத்திலே நாம் எல்லாம் பார்த்து ரொம்ப வருத்தப்பட்ட செய்தி என்னவென்று சொன்னால், தப்லீக் ஜமாத்திலே ஒரு தடவை போய்விட்டு வந்தால் அவர் பயான் பேச ஆரம்பிச்சிருவார். அவருக்கு ஒண்ணுமே தெரியாது. அவர் அரிசி கடை வச்சிருப்பார், பருப்பு கடை வச்சிருப்பார். ஆனா ஒரு தடவை ஜமாத் போயிட்டு வந்தால் பயான் பேசுவார். நான் வருத்தப்பட்ட செய்தியை சாச்சா அவர்கள் உருவாக்கி காட்டினார்கள். இன்றும் நான் சொல்லுகின்றேன், சாச்சாவுடைய மஜ்லிஸில் அமர்ந்த ஆலிம்கள் இல்லை, அவாம்கள் இன்றும் மணிக்கணக்கில் பேசக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். ஞாயிற்றுக்கிழமை காலை இங்கே சலவாத் மஜ்லிஸ் நடக்கிறது, வந்து பாருங்கள். சாதாரண அவாம்கள் பேசுகின்றார்கள். சாச்சாவுடைய மஜ்லிஸில் கலந்து கொண்டவர்கள் தான் அவர்கள் பேசுகின்ற பேச்சுக்களில் ஆயிரம் கருத்துக்களும் மிக முக்கியமான விஷயங்களும் இருக்கிறது என்று சொன்னால் அது சாச்சா உருவாக்கிய மிகப்பெரிய சாதனை. சாதாரண சாமானிய மக்களையும் ஆலிம்களுடைய அந்தஸ்துக்கு இல்மை கொடுத்து பேச வைத்தார்கள், ஓத வைத்தார்கள் என்று சொன்னால், அதனால் சாச்சாவுடைய மாணவர்கள் இன்றும் மதரசாக்கள் ஓதுகின்றார்கள். எங்களுடைய மதரசாவில் சாச்சாவுடைய அவங்க மதரசாவில் சாச்சா கிட்ட ஓதுன பிள்ளைங்க யாராவது வந்துட்டாங்கன்னு சொன்னா நாங்க அவங்களுக்கு குரான் டெஸ்டே வைக்க மாட்டோம். போப்பா, நீ சாச்சா கிட்ட ஓதுனவன், உன்னுடைய நடை உன்னுடைய ஸ்பீடு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு தெரியும், உன்னை போய் குரான் ஓத வைத்து டெஸ்ட் எடுக்கிறதான்னு சொல்லி நாங்கள் எங்களுடைய மதரசாவுக்கு வருகின்ற மாணவர்களை என்ட்ரன்ஸ் எக்ஸாமிலே டெஸ்ட் எடுக்க மாட்டோம். காரணம், சாச்சா என்ற ஒரு ஜாத் அப்படிப்பட்ட ஒரு கண்ணியத்தை நமக்கு தந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட சாச்சாவை என்றும் கொண்டாடுகின்ற நம்மை அவர்களுடைய உண்மை மாணவர்களாக, அவர்களுக்கு ஹாதிமீன்களாக யாராவது மதரசாவில் ஓதி முடித்த மாணவர் வந்து விட்டால் சாச்சா சொல்லுவார்கள், இதுவரை உனக்காக உன் குடும்பத்திற்காக வாழ்ந்து விட்டாய், நீ இப்பொழுது ஆலிமாகி விட்டாய், பொறுப்பு வந்து விட்டது, சமூகத்திற்காக நீ வேலை செய்ய வேண்டியது இருக்கிறது என்று சாச்சா ஒவ்வொரு புதிதாக ஓதி முடித்த ஆலிம்களை பார்த்து பேசுவார்கள். அப்படிப்பட்ட சாச்சா நம்முடைய உடல் ரீதியில் நம்மை விட்டு பிரிந்து விட்டாலும் உள்ளத்தில் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய பணிகள் நம்மை கொண்டு கியாமத் வரை தொடர்கின்ற வாய்ப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. இன்னும் வருங்காலங்களிலே சாச்சாவுடைய சம்பந்தப்பட்ட எல்லா காரியங்களும் தோய்வில்லாமல், எப்படி சாச்சா முகம் தெரியாமல் மஜ்லிஸ்களை நடத்தி கொண்டிருந்தார்களோ, இஹ்லாஸாக நடத்தி கொண்டிருந்தார்களோ, ஷரியத்தை பற்றி அதிகம் பின்பற்றக்கூடியவர்களாக. ஒரு ஆன்லைன் மஜ்லிஸிலே நான் மதரசாவிலிருந்து தௌபா மஜ்லிஸிலே பேசினேன். அடுத்த நாள் சாச்சா என்னை எதிர்பார்த்து வியாழக்கிழமை வந்த பிறகு அப்படியே கெட்டி பிடித்து கொண்டார்கள். சொன்னார்கள், சாச்சா ஏம்பா நீ நேற்று பேசினதை நான் கேட்டேன், ஷரியத்தை பற்றி அப்படியே பேசினாய், என் உள்ளமெல்லாம் குளிந்து போய்விட்டது. சொன்னாங்க, பேசுகின்ற ஒரே பொருள் ஷரியத்தாகத்தான் இருக்க வேண்டும். ஷரியத்தை பத்தி மட்டும் பேசுப்பா, பாவத்தின் மீது வெறுப்பை உண்டாக்குப்பா, நன்மையின் மீது மக்கள் ஆர்வத்தை உண்டாக்குப்பா, இதுதான் நாம் செய்ய வேண்டிய பணி என்று சாச்சா சொன்ன ஒரு வார்த்தை இன்றும் என் காதிலே அது தவழ்ந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹு தாலா சாச்சா எப்படி யாரை மதித்தார்களோ, எப்படி ஷரியத்தை பின்பற்றினார்களோ, அந்த இஹ்லாசத்தோடு உள்ளத்தோடு அல்லாஹு தாலா நம்மும் நாமும் நடக்கின்ற பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.